இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். உலகத்தின் மிக சிறந்த புரட்சியாளர்கள் யார் என்று கேட்டால் சே குவாரான்னு சொல்லுவாங்க. இந்தியால வந்து மிக சிறந்த புரட்சியாளர் யார் அப்படின்னு சொன்னா டாக்டர் அம்பேத்கர் சொல்லுவாங்க. ஆனால் இவர்களுக்கு முன்பாகவே மிக சிறந்த புரட்சியை ஆன்மீகத்தின் மூலமாக செய்தவர் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஏசப்பா. அதாவது கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் இருக்குது. இந்த கிறிஸ்துவுக்கு முன் ஆஹ் வந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய புரட்சிகள் என்ன பண்ணும், உடனடியாக தடுக்கப்பட்டுரும். அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா இந்த மன்னர் ஆட்சி காலத்துல புரட்சி செய்யறதுக்கு யாருமே பயப்படுவாங்க. ஆனால் ஆஹ் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மதத்தை பரப்ப வந்தவர் அல்ல என்பதை நான் என்ன பண்ணுவேன், ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லுவேன். மதத்தில் இருந்த அந்த மத கோட்பாடுகள் இருந்த குறைகளை சுட்டி காட்டி அதை நிவர்த்தி செய்வதற்கு வந்தவர், அதை தன்னுடைய வாழ்க்கையிலும் நிரூபித்தவர். நான் குறிப்பாக சொல்ல போனா அந்த தேவாலயத்துல இந்த விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் என்ன பண்ணுவாரு, ஒரு கைட்டினால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அடி துவைச்சு எடுப்பாரு. இந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆழ்ந்த சத்தியம் அங்க இருக்குது, ஒரு பெரிய புரட்சி அங்க இருக்குது. இவர் வந்து பாத்தீங்கன்னா மற்ற எல்லா இடங்கள்ல பாத்தீங்கன்னா இயேசுவும் அவருடைய சீசர்களும் அங்க இருந்தாங்கன்னு சொல்லியிருக்கோம். எல்லா இடத்துக்கும் சீசர்களை கூட்டு போவார். ஆனா இந்த இடத்துக்கு மட்டும் பாத்தீங்கன்னா இந்த பனிரெண்டு பேரும் என்ன பண்ண மாட்டாரு, கூட்டு போக மாட்டாரு, தனியாவே போயிருவாரு. அது எதுக்குன்னு சொல்லி நீங்க யோசிக்கணும்னா தெரியும். அந்த பனிரெண்டு பேர்ல என்ன பண்ணுவான், பாதி பேர் என்ன பண்ணுவான், சாப்பாடுறாமே போனோடனே என்ன பண்ணுவான், ஏதாவது சாப்பிட கிடைக்கான்னு பார்ப்பான். அடுத்த ரெண்டு மூணு பேர் இருப்பான், என்ன பண்ணுவான், சந்தேக பேர் வழியா இருப்பான். இயேசுவே நம்ம போனா அடிச்சா அவன் ஓடுவானா, நம்மள திருப்பி அடிச்சா நம்ம என்ன பண்றது, இப்படி என்ன பண்ணுவான், டவுட்டா என்ன பண்ணுவான் கேட்பான். இன்னொருத்தன் என்ன பண்ணுவான், பயந்தாங்கலியா இருப்பான். என்ன சொல்லுவான், ஐயோ அவன் பெரிய ஆளு, அவன்கிட்ட பெரிய அடியாள் இருக்கு, அவன்கிட்ட அந்த பலன் இருக்கு, அவன் அரசாங்க பலன் இருக்குது, அவனுக்கு என்ன பண்ணுவான், அவன் ராயருக்கு வரி கட்டுறான், அவன் ஆயருக்கு வரி கட்டுறான்னு சொல்லி என்ன பண்ணுவான், குழப்பி விட்டுருவான். பார்த்தார் ஆண்டவர் போன்னு சொல்லி என்ன பண்ணாரு, தனியா போய் என்ன பண்ணாரு, துவசம் பண்ணிட்டாரு. சரியா? சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்களும் பாத்தீங்கன்னா புரட்சியாளராக மாற வேண்டும் என்றால் அடுத்தவனை பார்க்காத, அவன் வருவானா இவன் வருவானா, அவன் சொல்லுவானா இவன் சொல்லுவானா, நீங்கள் செய்வது சரி என்றால், நீங்கள் கேட்பது நியாயம் என்றால் துணிந்து நின்று என்ன பண்ணுங்கள், நியாயத்தை நிலைநாட்டுங்கள். இதை நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்காட்டி தன்னுடைய வாழ்க்கையை நிரூபித்து சென்றவர் வந்து இயேசு கிறிஸ்து. அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க இன்னொரு சத்தியமும் இருக்கு. அதாவது இந்த தேவாலயத்துல விற்கிறவர்களை மட்டும் அவர் அடிக்கல, கொள்ளுகிறவர்களை வாங்குறவங்க அவங்களுக்கும் சேர்ந்து அடி விழுந்திருக்கு. சொல்லுவாங்க இல்லையா, அதாவது லஞ்சம் கொடுப்பது மட்டும் குற்றம் அல்ல, அதை வாங்குறதும் குற்றம், ரெண்டுமே தப்பு தான். கொடுக்கிறவனுக்கும் என்ன பண்ணுவோம், அறை போடணும், வாங்குறவனுக்கும் அடி போடணும். அது போல பார்த்து இந்த அநியாய இந்த வியாபாரத்துல பங்கெடுத்த அனைவருக்கும் அடி விழுது. சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா இது நீங்க ரொம்ப தெளிவா இருங்க. அவங்க என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க அப்படிங்கறதுக்காக என்ன பண்ணக்கூடாது, வாங்கக்கூடாது. நான் எது குறித்து சொல்றேங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் இந்த தேர்தல் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அது நிச்சயமாக தேவனுடைய திட்டம் தான். ஆனால் அங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இங்க வந்து பணம் வந்து தண்ணீரை போல விளையாடி இருக்கு. நான் திரும்பி என்ன பண்றேன், ரொம்ப தெளிவா சொல்றேன். பல சின்ன சின்ன கிராமங்களோட பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் என்ன பண்ணிருக்காங்க, செலவு பண்ணிருக்காங்க. அப்போ வந்து அங்க நியாயமாக நிக்கிறவங்க எப்படி வர முடியும்? நியாயமா நிக்கிறவங்க யாருமே என்ன பண்ணல, எலெக்ஷன்ல நிக்கிறதே முடியல.
இப்ப ஏன்ட்ட ஒருத்தர் சொல்றாரு, ஆனா எங்களுக்கு ஆசையா இருக்கு நிக்கணும் போல இருக்கு, ஆனா பாத்தீங்கன்னா ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறாங்க, எங்களால எப்படி நிக்க முடியும்னு சொல்றாங்க. இன்னொரு டீம் இருக்காங்க, அவங்க வந்து அவங்களோட பணம் இருக்கு, ஆனா என்ன சொல்றாங்க, தம்பி நாங்க வந்து எக்காரணம் கூட என்ன பண்ண மாட்டோம், அஞ்சு பைசா செலவு பண்ண மாட்டோம், அவசியம் இல்லை, இது நாங்க உழைச்சி சம்பாதிச்ச பணம், எதுக்கு நாங்க காசு கொடுக்கணும்? அப்ப காசு கொடுக்காம நின்று தோத்து எதுக்கு நாங்க அசிங்கப்படணும், நாங்க வரலன்னு என்ன பண்றாங்க, ஒதுக்குறாங்க. அப்ப நீங்க பாருங்க, தவறு வந்து வாங்குறவர்கள் மத்தியில தான் இருக்குது. நீங்கள் வந்து நாங்க பணம் வாங்க மாட்டோம், நியாயமா என்ன பண்ணுங்க, நீங்க நில்லுங்க, நாங்க ஓட்டு போடணும்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த கொடுக்கறவங்க என்ன பண்ணுவாங்க, நிறுத்திடுவாங்க. இன்னொரு விஷயமும் இங்க இருக்கு. அதாவது என்ன பண்ணா, அந்த மான் வந்து புல்ல மேயுது, இந்த மான் என்ன பண்ணுது, புலி திங்குது, இந்த புலி என்ன பண்ணுவான், வேட்டையா என்ன பண்ணுவான், அடிச்சுட்டு போவான். சோ இது போல பாத்தீங்கன்னா இந்த டிசி மெம்பர் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து ஐயாயிரம் பத்தாயிரத்து கொடுத்துட்டு மேல என்ன பண்றாங்க, இதை சொல்லி பல லட்சங்கள் என்ன பண்ணிடுறாங்க, வாங்கிடுறாங்க. சோ இவங்களுக்கு கொடுக்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, திருமன்றத்தோட கஜனாவை கை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு மேல இருக்கவங்களே என்ன பண்றாங்க, சமாதானம் செய்வதற்காக, தாஜா செய்வதற்காக என்ன பண்றாங்க, இங்க உள்ள கருவூலத்திலிருந்து என்ன பண்றாங்க, காசு எடுத்து கொடுக்குறாங்க. சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா அடிமட்டத்துல முதல்ல தவறு இருக்கு. வாங்குறவர்கள் நீங்க தெளிவா என்ன பண்ணுங்க சொல்லிருங்க, எங்களுக்கு தேவையில்லை. அது போல பாத்தீங்கன்னா இன்னொரு காரணம் சொல்றாங்க, நாங்க ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டோம், ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றோம், பிளைட்ல வரோம்ல, நாங்க வந்து பஸ்ல வரோம்ல, நீ எதுல வேணாலும் வா, மாட்டு வண்டியில கூட வா, அதாவது இந்த எலெக்ஷன் நிக்கிறோம்னு சொல்லுங்க, நான் தரமாட்டேன், நீ உருண்டு கூட வா, வா, நீ என்ன பண்ணு, கால்நடையா கூட நடந்து வா, அது உன் கடமை, ஜனநாயக கடமை. மூணு வருஷத்துக்கு ஒரு வந்து ஊர்ல உள்ள சர்ச்சில் ஓட்டு போட தெரியாது, அப்புறம் வாய்க்கிலேயே பேசுறது. சிஎஸ்ஐல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுது, ஆவியம் இல்ல, அனல் இல்ல, நாங்க எங்க பெந்தகோஸ்தா பாஸ்டர், உங்க பெந்தகோஸ்தா பாஸ்டர் மாசம் மாசம் என்ன பண்றாரு, தசம் பக்கத்து காலிக்கே என்ன பண்றாரு, உருவி எடுத்துடுறாரு. ஆனா இங்கேயும் இப்ப கவர் கலாச்சாரம் வந்துட்டு. சோ அதை தட்டி கேட்கணும்னா முதல் உடைய கடமையை முதல்ல என்ன பண்ணி செய். கூடுமானால் வந்து பாத்தீங்கன்னா எல்லா சேகரங்களையும் தேர்தல் இல்லாம என்ன பண்ணுங்க, நீங்க டிசி மெம்பர்ஸையும் உங்களுடைய பிரதிநிதிகளையும் என்ன பண்ணுங்க, தேர்ந்தெடுங்க. இப்ப இப்ப எடுத்திருக்காங்களா முப்பத்தஞ்சு பாஸ்டேட்ல எடுத்திருக்காங்க இல்லையா, இது வந்து அப்படியே என்ன பண்ணிட்டோம், நூத்தி முப்பத்தொன்னா மாறட்டும், மாறுங்க. அதாவது இந்த சமாதானம் பேச போகும்போது எப்பவுமே இந்த ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாத, ஒரு வீட்டுக்கு வீட்டுக்குள்ள உட்காந்து பேசாதீங்க, பேசுறதுக்கு அனவு பண்ணாதீங்க. அங்க வந்து என்ன பண்ணுவோம், இங்க ஒண்ணு பேசுவான், அங்க என்ன பண்ணுவான், வெளியே ஒண்ணு சொல்லுவான். ஊர் மத்தியில ஆலயத்தின் முன்னால உட்காந்து சேரை போட்டு எல்லாரும் என்ன பண்ணுங்க, திறந்த மனதோட என்ன பண்ணுங்க, சமாதானம் பேசுங்க. கண்டிப்பா என்ன பண்ணுவோம், சமாதானம் கண்டிப்பாக வரும். அப்படி இல்லைனாலும் தேர்தல் வந்தாலும் ஒரு அணியினர் அழகா சொல்லுங்க, எங்க அவன் பணம் கொடுப்பான், காசு கொடுப்பான், என்னெல்லாம் கொடுப்பான், அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நாங்க வந்து ஐநூறு ரூபாய்க்கு நோட்டீஸ் மட்டும் தான் கடிப்போம், என்னென்ன பேர் நிக்கணும்னு நினைக்கும். நாங்க வந்து தேர்தலில் ஜெயிச்சு வந்தா இந்த ஆலயத்துக்குள்ள பண்ணுவோம், எங்களுக்கு நாங்க செலவு பண்ணல, அதனால என்ன பண்ணல, நாங்க வந்து காசு எடுக்க வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லி தெளிவா நில்லுங்க, நீங்க ஜெயிப்பீங்க. இது வந்து எந்த மாற்றம் எங்க வந்திருக்குன்னா முதலூர்ல இருந்து வந்திருக்குது. முதலூர் வந்து பாத்தீங்கன்னா தாவீது சுந்தரனார் ரத்த சாட்சியாக மரித்தது வீணாகவில்லை என்பதை அங்க இருக்கின்ற இளைஞர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். நம்பிக்கையோட என்ன பேசுனாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மாற்றம் முதலூரில் தொடங்கிய இந்த மாற்றம் அனைத்து திருமண்டலங்களுக்கும், அனைத்து திருச்சபைகளுக்கும், அனைத்து எல்லா இடங்களையும் என்ன பண்ணுவோம், சிஎஸ்சி ஒரு முன்னுதாரணமாக மாறணும். இங்க மட்டும் இல்ல, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் மட்டும் இல்ல, சென்னையிலே என்ன பண்ணும் இந்த கலாச்சாரம் இருக்கு, ஓட்டுக்கு காசு கொடுக்குற கலாச்சாரம். எனவே இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் வந்தால் இனிமே செலவு பண்றதுக்கு மட்டும் காசும் இருக்காது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் என்ன பண்ணியாச்சு, செலவு பண்ணியாச்சு. ஐயோ வடை போச்சேன்னு சொல்லி உட்கார்ந்துருக்கீங்க. நிறைய பேர் வீம்புக்கு பல்ல உடைக்கிறது. அதாவது ஒருத்தன் காசு இருக்குன்னா அவன் கொடுக்குறான், மக்கள் என்ன பண்றான், தானமா கொடுத்துட்டு போறான். காசு இல்ல நகை அடமானம் வச்சு, நிலத்தை அடமானம் வச்சு, அதை வித்து கித்து எதுக்கு? டிசி எலெக்ஷன்ல நீங்க ஜெயித்தா உங்களுக்கு ஓட்டுக்கு நீங்க பணம் கொடுத்து ஜெயித்தாலும் உங்களுக்கு சம்பளம் கிடையாது. உங்களை ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டான். மேல வந்து உங்களுக்கு காசு கொடுத்தா என்ன பண்றான், விலைக்கு வாங்கிடுறான். அப்புறம் நீங்க என்ன பண்ண முடியாது, அங்கேயும் பேச முடியாது. அங்க போய் உட்காந்துட்டு உட்கார வேண்டியது. அந்தாங்க புரோட்டா தின்னுங்க மாமா பிஸ்கோத்துன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு என்ன பண்ணிய போறிய, பேச முடியாது. எதுக்கு அங்க போறிய நீங்க? நீ காசு கொடுக்காம ஜெயித்து உங்க ஊர் சார்பா நீ போனா தைரியமா ஏத்துன்னு பேசலாம். இதை செய்யாத நீ, நான் உன்னை காசு வாங்கல அடிச்சு பேசலாம். உன்கிட்ட உரிமை இருக்கும், உன்கிட்ட வந்து ஒரு நேர்மை இருக்கும், ஒரு வீரம் இருக்கும். இங்க என்ன பண்றது, காசு வாங்கிட்டு அவங்க கொடுக்குற காசு வாங்கிட்டு ஆஹ் என்ன பண்றது, அங்க அடிச்சு பண்ணி தூங்கிட்டு புரோட்டா தின்னு வருது. இதானே போறீங்க டிசி மக்கள். இதை மாற்றுங்கள், கீழ் மட்டத்தை இதை மாற்றுங்க. அதுக்குதான் என்ன பண்றாரு ஆண்டவர் சொல்றாரு, கொடுக்குறவனுக்கு அரை பண்ணும், வாங்குறவனுக்கு அரை பண்ணும், நீங்க சரி வருவீங்க. அப்புறம் உட்காந்துட்டு நாங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வீடியோ போட்டு இருக்க வேண்டியிருக்கு. உங்களுக்கு என்ன பண்றது, ஆண்டவருடைய கோபத்துக்கு ஆளாகாதீர்கள். நான் சொல்றேன், திரும்பியும் சொல்றேன், இது ஆன்மீக பூமி. ஒண்ணு சொல்லுவாங்க, இருக்கிறவன் ஒழுங்கா இருந்தா சிறைக்கிறவன் ஒழுங்கா சிறைப்பான். இங்க பணத்துக்கு அடிமையாக இருக்கிற மக்கள் இருக்காங்கன்னு நினைக்கும் போது இங்கு தவறான மனிதர்கள் ஆட்சியில வந்து அமர்றாங்க. எவனும் பணம் வாங்க மாட்டான், எங்கேயும் வந்து எலெக்ஷன் கிடையாது. ஒரு ஊர் சார்பாக ஐந்து பேர் என்ன பண்ணுவோம், தேர்ந்தெடுத்து அனுப்புங்க. அதை செய்யுங்க முதல்ல. இந்த திருப்ப அவங்க இந்த அஞ்சு பேருக்கு வாய்ப்பு கொடுங்க, அடுத்த திருப்ப அடுத்த அஞ்சு பேருக்கு வாய்ப்பு கொடுங்க. மூணு வருஷம் தானே, கண்ணை மூடிட்டு திறக்குள்ள ஓடிடும். இது வந்து ஒரு சேவை செய்யறதுக்கு வந்த பூமி. எனவே தயவு செய்து செய்யுங்கள். அதற்கு முன்பாக நீ நாம் செய்ய வேண்டிய தலையாய கடமை தற்போது இருக்கின்ற நிலைமையை மாற்ற வேண்டும். நமக்கு தேர்தல் வேண்டும். எனவே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அனைத்து ஆண்களும் பெண்களும் சிறுவரும் சிறுமியரும் வாலிபர்களும் வாலிப பெண்களும் அனைவரும் என்ன பண்ணுங்க, ஆலயத்துக்கு முன்பாக வந்து ஒரே ஒரு பாட்டை பாடுங்க. ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்துகிறார் சொல்லிட்டு நன்றாக ஜெபியுங்கள். அந்த இடத்துல நின்று கண்ணீரோடு கதறி அழுது ஜெபியுங்கள் கர்த்தருடைய சமூகத்துல. மூணே மூணு பாயிண்ட்டுங்க. எங்களுக்கு தேர்தல் நடக்க வேண்டும், எங்களுக்கு ஒரு பேராயர் வேண்டும், இடைக்கால நிர்வாகத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஒரு நியாயமான அமைப்பு வந்து என்ன பண்ணுங்க, இங்க வந்து இடைக்கால நிர்வாகம் வந்து தேர்தல் நடத்தணும். மூணே பாயிண்ட், மூணே பாயிண்ட். தயவு செய்து வைத்து ஜெபிங்க, போட்டோ எடுங்க, வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புங்க. நாங்களும் இங்க நிறைய பேர்ட்ட பேசிட்டு இருக்கோம். தமிழக அரசுல மட்டும் இல்ல, மத்திய அரசாங்கத்தையே பேசுறதுக்கு கடவுள் நம்ம என்ன பண்ணிருக்காரு, நிறைய வழிவாசல் திறந்து வைத்திருக்கிறார். நிச்சயமாக மாற்றம் வரும். அந்த மாற்றம் மக்களுடைய மனதிலிருந்து மாற வேண்டும், எழும்ப வேண்டும். அனைவருக்கும் வணக்கம்.
உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனிதான் மழை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம்.